ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை எங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று நாம் பார்க்கிற இறைவார்த்தை யாத்ராம் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 23ஆம் வசனமுடைய வசனங்களை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அங்கே சொல்லப்படுகிறது, இஸ்ரவேல் ஜனங்கள் மாராவிலே வந்தபோது அங்கே தண்ணீர் குடிக்க முடியாதபடிக்கு கசப்பாய் இருந்தது. எனவே அவர்கள் முறுமுறுத்தார்கள். மோசே தேவனிடத்திலே அவன் விண்ணப்பம் பண்ணுகிறான். அவர் ஒரு மரக்கிளையை காண்பிக்கிறார். அந்த மரக்கிளையை தண்ணீரிலே போட்ட உடனே தண்ணீர் மதுரமாக மாறுகிறது. இதாங்க சொல்லப்படுகிற செய்தி. இந்த செய்தியிலே மூன்று காரியங்கள் இருக்கிறது. என்ன என்று சொன்னால், முதலாவது கசப்பு, தண்ணீர் குடிக்க முடியாத அளவுக்கு கசப்பாக இருந்தது. ரெண்டாவது இதில் காணப்படுகிற செய்தி என்ன என்று சொன்னால் முறுமுறுப்பு. தண்ணீர் அவர்களால் குடிக்க முடியாதபடினாலே முறுமுறுக்க ஆரம்பிக்கிறார்கள். மூன்றாவது செய்தி, இந்த நிலை தொடரும் என்று சொன்னால் மரணத்தை அவர்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும். இந்த மூன்று காரியங்கள் அங்கே காணப்படுகிறது. அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட மூன்று காரியங்கள் இருக்கலாம். ஒன்று கசப்பு இருக்கலாம், இன்னொன்று முறுமுறுப்பு இருக்கலாம், மூன்றாவது இழப்பு. இந்த மூன்று காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கலாம். ஆண்டவர் இந்த மூன்றையுமே இவர்களுக்கு மாற்றி போடுகிறார். என்ன என்று சொன்னால், ஒரே ஒரு காரியத்தை அங்கே காண்பிக்கிறார், ஒரு மரக்கிளையை காண்பிக்கிறார். அந்த மரக்கிளையை அவர்கள் தண்ணீரிலே போட்டபோது எல்லாமே மாற ஆரம்பிக்கிறது. அருமையானவர்களே, இன்று ஆண்டவர் உங்களுக்கு ஒரு மரக்கிளையை கொடுத்திருக்கிறார். அது என்ன மரக்கிளை? வேதம் என்கின்ற மரக்கிளை. இந்த வேதத்தை நீங்கள் கடைபிடிக்கிற போது, இந்த வேதத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் செயல்படுத்துகிற போது, முதலாவது கசப்பு மதுரமாக மாறுகிறது. வாழ்க்கையில் இருக்கிற கசப்புகள் மதுரமாக மாறும். இது முதல் காரியம். ரெண்டாவது, முறுமுறுப்பு மகிழ்ச்சியாக மாறுகிறது இல்லையா? இப்போ தண்ணீர் மதுரமாகி விட்டது, தண்ணீரை பருகலாம், சந்தோஷம். அவருடைய வாழ்க்கையில இருந்த அந்த முறுமுறுப்பு மகிழ்ச்சியாக மாறுகிறது. மூன்றாவது, இப்போது மரணம் இல்லை, வாழ்வு. எனவே இழப்பை தவிர்த்து தேவன் நீங்கள் பெறுகிறவர்களாக, ஜீவிக்கிறவர்களாக ஆண்டவர் உங்களை மாற்றுகிறார். எனவே அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் இப்படிப்பட்ட நன்மையை செய்ய வேண்டும் என்று சொன்னால் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இங்கே ஆண்டவர் சொல்கிறார் 26ஆம் வசனத்திலே, அவருடைய நியமங்கள் யாவையும் நீங்கள் கை கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கசப்பு மதுரமாக மாறும், முறுமுறுப்பு மகிழ்ச்சியாக மாறும், இழப்பு வெற்றியாக மாறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.